வேதாகம பட்டணங்கள் நகரங்கள் என்கின்ற இந்த தொடரில் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு ஒவ்வொரு வேதாகம நகரங்கள் பற்றி, அப்போது அது எப்படி இருந்தது, இப்போது அது எப்படி இருக்கின்றது, இந்த நகரங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்த ஆதாரங்கள் என்னென்ன, என்னவெல்லாம் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்கின்ற வரலாற்று தகவல்களை விரிவாக பார்த்து வருகின்றோம். பைபிளை இனி நீங்கள் படிக்கும்போது இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த 11வது எபிசோடில் நம் அனைவருக்கும் தெரிந்த பாபிலோன் என்கின்ற பட்டணத்தை பற்றி, இதற்கும் வேதாகமத்திற்கும் இருக்கும் சம்பந்தம் பற்றி பார்க்கலாம். ஒரு சின்ன அறிவிப்பு. பலர் எங்களிடம் கேட்டது போலவே நம் சேனலுக்கென்று ஒரு வாட்ஸ்அப் நம்பரை ஆரம்பித்திருக்கின்றோம். நமது Bible Wisdom Tamil channel WhatsApp broadcast லிஸ்டில் நீங்கள் இணைய விரும்பினால் 6385502895 என்கின்ற நம்பரை சேவ் செய்து வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயரை மட்டும் சென்ட் செய்யுங்கள். நாங்கள் பிராட்காஸ்ட் லிஸ்டில் உங்களை ஆட் செய்து விடுகின்றோம். இனி நாங்கள் போடும் வீடியோக்களின் லிங்க் அனைத்தும் உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கின்றோம். மேலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள இது வசதியாகவும் இருக்கும். இது வாட்ஸ்அப் குரூப் அல்ல, வெறும் பிராட்காஸ்ட் லிஸ்ட் தான். ஆகவே உங்கள் பிரைவசி பற்றி கவலைப்பட வேண்டாம். எங்களை தவிர வேறு யாருக்கும் உங்கள் நம்பர் தெரியாது. உடனே மெசேஜ் செய்யுங்கள், எங்களுடன் இணைந்திருங்கள். வீடியோக்குள்ளாக போகலாம். வரலாறு கொடுக்கும் பட்டங்களில் மிகவும் உயர்வானது மகா என்கின்ற பட்டம். உலக வரலாற்றில் வெகு சொற்பமான நபர்களுக்குத்தான் இந்த பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எடுத்துக்காட்டாக மகா அலெக்சாண்டர், மகா பீட்டர், மகா அசோகர் என்று இந்த பட்டியலே மிக குறைவுதான். மகா பெரிய காரியங்களை நிகழ்த்திய வரலாற்று புருஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பட்டத்தை ஒரு நகரமும் பெற்றிருக்கின்றது என்பது ஆச்சரியமான விஷயம்தான் அல்லவா? அந்த நகரம்தான் பாபிலோன், மகா பாபிலோன். இந்த பாபிலோன் யூப்ரேட்ஸ் நதிக்கரையில் அமைந்த ஒரு நகரம். பாபிலோனிலிருந்து வடக்கே 300 கிலோமீட்டர் போனீர்கள் என்றால் நினிவே பட்டணத்தை பார்க்கலாம். இந்த பக்கம் மேற்கே 219 கிலோமீட்டர் போனால் சூசா நகரத்தை பார்க்கலாம். இந்த பாபிலோன் ஒரு காலத்தில் மகா நகரம்தான். ஆனால் இப்போது மகா எல்லாம் இல்லை, வெறும் மண்மேடுதான். இந்த பாபிலோனின் பழைய வரலாற்றை புரட்டி பார்த்தால் இது நோவாவின் சந்ததியில் வந்த பராக்கிரமசாலியான வேட்டைக்காரனாகிய நிம்ரோத்தினால் கட்டப்பட்டிருக்கலாம் என்று யூகமாக சொல்கின்றனர். ஆதியாகமம் 10:8-10 வசனங்களில் இந்த நிம்ரோத் என்பவன் சிநெயார் நாட்டிலுள்ள ஏரேக், அக்காத், கல்னே, பாபேல் ஆகிய இடங்களை ஆண்டு வந்தான் என்று பார்க்கின்றோம். பாபேல் என்கின்ற எபிரேய வார்த்தைக்கு குழப்பம் என்று அர்த்தம்.
இந்த கோபுரத்தை கட்டும்போதுதான் பாஷை குழப்பத்தை உண்டு பண்ணி தேவன் அந்த ஜனங்களை உலகமெங்கும் சிதறடித்தார் என்று பார்க்கின்றோம். இப்படியாக சிதறி சென்ற மக்கள் அனைவரும் உலகில் எந்தெந்த பாகங்களுக்கெல்லாம் சென்றனர் என்பதை பற்றிய ஆராய்ச்சி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பாபேல் கோபுரம் பாபிலோனில் இன்றும் காணப்படும் இலைசா என்கின்ற சிக்ராத் என்பதுதான் என்கின்றனர் சில ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் சில ஆராய்ச்சியாளர்கள் சிதைந்த நிலையில் காணப்படும் உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு கோபுரத்தை காட்டி இதுதான் பாபேல் கோபுரம் என்று சொல்கின்றனர். இவர்கள் காட்டும் இந்த கோபுரம் பாபிலோனுக்கு தென்மேற்கே 11 கிலோமீட்டர் தூரத்தில் போர்சிப்பா என்கின்ற இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 1942 இந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொண்ட டாக்டர் CL ஊலி என்பவர் போர்சிப்பாவில் உள்ள இந்த கோபுர இடிபாட்டை ஆராய்ந்தார். சுவர்களில் இருக்கின்ற கற்களை கொஞ்சம் கிள்ளி எடுத்து ஆராய்ந்து பார்த்தபோது அது சுட்ட செங்கல் என்று தெரிய வந்தது. இந்த காலத்திலெல்லாம் சுட்ட செங்கல் என்பது ஒரு புதுமையான விஷயம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் சுட்ட செங்கல் என்பது பெரிய விஷயம். இப்படியாக இந்த கற்களை எடுத்து அவர்கள் கார்பன் டேட்டிங் செய்து ஆராய்ச்சி செய்தபோது இது 4000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று அறியப்பட்டது. அதுபோக செங்கற்கள் ஒவ்வொன்றையும் இணைப்பதற்கு நமது ஊர்களில் ரோடு போடுவதற்கு பயன்படும் தார் அந்த காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை கண்டுபிடித்தனர். இதை நிலக்கீல் என்கின்றது நமது பைபிள். கிமு காலகட்டங்களிலெல்லாம் கற்களை கொண்டுதான் கட்டிடம் கட்டினர். சில இடங்களில் வெயிலில் காய வைத்த செங்கற்களை பயன்படுத்தினர். எகிப்தில் யாத்திரகம காலத்தில்தான் சுட வைத்த செங்கோல் கொண்டு செங்கல் சுட வைக்கோல் பயன்படுத்தியதை பார்க்கின்றோம். ஆனால் இவற்றிற்கு எல்லாம் முந்தியது இந்த கோபுரம். அப்போதே இவர்கள் சுடு செங்கலையும் நிலக்கீல் எனப்படுகின்ற தாரையும் பயன்படுத்தியது அதிசயமான காரியம்தான். இதை அப்படியே நமது வேதாகமம் படம் பிடித்து காட்டுகின்றது. அப்போது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்றார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது என்று ஆதியாகமம் 11:3 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். பாபேல் கோபுரம் கட்டிய சம்பவம் எல்லாம் வெறும் கதைதான் என்று நினைப்பவர்களின் பல எண்ணத்தை தவிடுபொடியாக்கி அவர்களது முகத்தில் கரியையும் நிலக்கீலையும் பூசுகின்றது இந்த கண்டுபிடிப்பு. இந்த பாபிலோனில் செங்கல் செய்யும் முறையே ரொம்ப சுவாரஸ்யமானது. இது பற்றி நீங்கள் நிறைய தெரிந்து கொள்ள விரும்பினால் ஆர். கோல்ட்வே என்பவர் எழுதிய எக்ஸ்கவேஷன்ஸ் அட் பாபிலோன் என்கின்ற புஸ்தகத்தில் முதல் 80 பக்கங்களை நீங்கள் படித்தால் பல காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த பாபிலோன் பட்டணம் கிமு 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஹமுரபி என்கின்ற அரசனின் காலகட்டத்தில்தான் தலைநகராக உருப்பெற்றது. இந்த ஹமுரபியின் வழித்தோன்றலாகிய nebuchadnezzar இன் காலத்தில் இந்த பாபிலோன் வெகு சிறப்பாக விளங்கியது.
அந்த காலகட்டத்தில்தான் இந்த பாபிலோன் பாபிலோன் சாம்ராஜ்யம் என்றும் அழைக்கப்பட்டது. உலகத்தையே அவர்கள் ஆட்சி செய்தனர். நாம் ஏற்கனவே பார்த்தது போலவே இந்த பாபிலோன் யூப்ரேட்ஸ் நதிக்கரையில் அமைந்த ஒரு வளமான நகரம். அதுபோக இதன் கிட்டேயே டைகிரிஸ் நதியும் ஓடுகின்றது. ஆற்றங்கரையில் அமைந்திருக்கின்ற நகரங்களின் செழிப்பு பற்றி நாம் அனைவரும் அறிந்ததுதான். தென்னை வைக்கலாம், வாழை வைக்கலாம், கரும்பு பயிரிடலாம். எந்த இடத்தில் கை வைத்து கொஞ்சம் பாகம் தோண்டினாலும் கூட கிணறே அமைத்து விடலாம். கையளவு தானியத்தை நாம் விளைய செய்தால், தூக்கி போட்டால் பையளவு அறுவடை செய்யலாம் என்பதுதான் பொதுவாக இந்த ஆற்றங்கரை நகரங்கள் பற்றி நாம் கொண்டிருக்கின்ற அபிப்பிராயம். ஆனால் இப்போது இந்த இரண்டு ஆறுகளுக்கு இடையே அமைந்திருக்கின்ற பாபிலோன் பாலைவனம் போல காட்சியளிக்கின்றது. வனாந்திரத்தில் முளைக்கின்ற தாவரங்களாகிய கற்றாழை, முள், குறுக்கு போன்றவைதான் இங்கு காணப்படுகின்றது. 1974 இந்த பகுதியை ஆராய்ச்சி செய்த DJ Wiseman என்பவர் சொல்கின்றார், பாபிலோனின் மண்ணில் இன்று ஒரு விதமான அமிலத்தன்மை படர்ந்து காணப்படுகின்றது. இங்கு காற்றடித்து அந்த மணல் தூசி நம் மீது விழுந்தால் கூட சின்ன சின்னதாக கொப்பளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இது மனிதர் வசிக்க ஏற்றதாக இல்லை, முற்றிலுமாக அமில மண். ஆகவே இங்கு புல் முளைப்பது கூட கடினம் என்று அவர் சொல்லுகின்றார். ஆனால் இந்த பாபிலோன் ஒன்றும் துவக்க காலம் முதலேயே இப்படி வனாந்திரமாக இருந்த பூமி அல்ல. பெரிய பெரிய ராஜாக்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து பெரிய பெரிய கட்டிடங்களை அமைத்து வசதியாக வாழ்ந்து ஆட்சி செய்த நகரம். பேரரசின் தலைநகரமாக விளங்கியது இந்த பாபிலோன். அதன் செழுமையினாலும் பெருமையினாலும் மகா பாபிலோன் என்று அழைக்கப்பட்ட நகரம். இப்படியாக பாபிலோன் வெகு வளமாக இருந்த காலத்திலேயே கர்த்தர் இந்த பாபிலோனை பற்றி சொன்ன வார்த்தைகளை கவனித்து பார்ப்போம். பாபிலோன் வறண்டதும் வனாந்தரமுமான பூமியுமாய் ஒரு மனுஷனும் குடியிராததும் ஒரு மனுஷனும் கடவாததுமான நிலமுமாகும் என்று எரேமியா 51:43 வசனத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. இனி ஒருபோதும் அதில் ஒருவரும் குடியேறுவதும் இல்லை, அங்கே மேய்ப்பர்கள் மந்தையை மறிப்பதும் இல்லை என்று ஏசாயா 13:20 வசனத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கிமு 595 கிமு 470 ஆண்டுகளில் உரைக்கப்பட்டது. ஆனால் வரலாற்றில் nebuchadnezzar கிமு 604 தான் வருகின்றார். அதாவது இந்த தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்ட 136 வருடங்களுக்கு பின்னர் தான் nebuchadnezzar வருகின்றார். அதுபோக நம் அனைவருக்கும் தெரிந்த மகா அலெக்சாண்டரின் காலம் வரை இந்த பாபிலோன் வளமாக செழிப்பாகத்தான் இருந்து வந்தது. அதற்கு பின்னர் தான் இதன் வீழ்ச்சி ஆரம்பமானது. கிபி 14 வாழ்ந்த ஸ்ட்ராவோ என்கின்ற வரலாற்று ஆசிரியர்தான் பாபிலோன் குடியேற்று போனதை பற்றி முதன் முதலாக குறிப்பிடுகின்றார். கிமு 710 உரைக்கப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் கால தாமதமானாலும் பைபிள் சொன்னது போலவே அச்சு பிசகாமல் அப்படியே நிறைவேறியிருக்கின்றது.
வாழ்ந்திருந்த காலத்தில் இந்த பாபிலோனுக்கு ஒப்பாக வேறு எந்த ஒரு நகரத்தையும் நாம் இந்த பூமியிலேயே கண்டிருக்க முடியாது. ஏனென்றால் பாபிலோன் அவ்வளவு பிரம்மாண்டம், அவ்வளவு செழுமை. பாபிலோன் நகரத்தில் ஒவ்வொரு அங்குலத்திலும் ஐஸ்வர்யம் இருந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அதுபோக அந்த காலகட்டத்தில் இந்த பாபிலோன் பல விக்கிரக கோயில்களினால் நிறைந்திருந்தது. தடுக்கி விழுந்தாலே கோயில்தான். இந்த பாபிலோனியர்களின் பிரதான தெய்வம் நேபோ மற்றும் பேல். பொதுவாக பாபிலோனிய ஆண்களின் பெயருடன் நேபோ அல்லது பேல் என்கின்ற பெயர் ஒட்டி கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டாக nebuchadnezzar என்கின்ற பெயருடன் நேபோ இருப்பதையும் பெல்ஷாத்சார் என்கின்ற பெயருடன் பேல் என்கின்ற வார்த்தை இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். HWF socks என்கின்ற அகழ்வாராய்ச்சியாளர் கூறுகின்றார், இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட குறிப்பை வைத்து பார்க்கும்போது இந்த பாபிலோனில் மார்தூக் என்கின்ற தெய்வத்திற்கு மாத்திரம் 55 பெரிய கோவில்களும், பேலுக்கு 33 கோவில்களும், நேபோவிற்கு 21 கோயில்களும் இருந்ததாம். இது தவிர மற்ற பூமி தெய்வங்களுக்கு 300 கோயில்களும் பெண் தேவதைகளுக்கு 600 கோயில்கள் இருந்ததாக குறிப்பிடுகின்றார். கிட்டத்தட்ட அந்த காலத்தில் பாபிலோனில் 1009 கோயில்கள் இருந்திருக்கின்றது. இந்த பாபிலோனுக்கு முன்னால் நமது தமிழ்நாட்டில் இருக்கின்ற டெம்பிள் சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற மதுரையெல்லாம் நிற்கவே முடியாது போலிருக்கே. இந்த பாபிலோனியர்களின் பக்தி கோயிலோடு போய்விடவில்லை. அந்த தெய்வங்களுக்கென்று வழிபாட்டு மேடைகளும் நிறைய காணப்பட்டது. இஷ்டார் தெய்வத்திற்கு 180, நெர்கசி என்கின்ற தெய்வத்திற்கு 85 என்று மொத்தமாக 470 மேடைகள் இருந்ததாம். கோயில்களில் இருந்த விக்கிரகங்களில் பெரும் பகுதி தங்கத்தினால் செய்யப்பட்டதாக இருந்ததாம். பாபிலோனின் பிரதான கோயில் அருகே இருந்த மார்துக் சிலை முழுக்க முழுக்க தங்கத்தினால் செய்யப்பட்டிருந்ததாம். இந்த தங்கத்தினால் செய்யப்பட்ட சிலையின் எடை மொத்தம் 40,000 பவுண்டு எடையாம். இந்த மார்தூக் என்கின்ற தெய்வத்தை பற்றிய முழு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பாபிலோனிய கோயில்களை ஆராய்ந்த டாக்டர் வெர்னர் கெல்லர் என்பவர் இப்போது இருக்கின்ற மண்மேடுகளில் பல சிலைகளை கண்டுபிடித்தார். ஆனால் அதில் பல சிலைகள் முழுவதுமாக எடுக்கப்படாமல் கையில்லாமல் கால் இல்லாமல் தான் கிடைக்கப்பட்டது. சில சிலைகளுக்கு நெஞ்சே இல்லை, சில சிலைகளுக்கு நெற்றி இல்லை. தங்கத்திற்காக இந்த சிலைகள் அனைத்தும் சூறையாடப்பட்டு தரையில் மோதி உடைக்கப்பட்டு சின்ன பின்னமான நிலையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பாபிலோனுக்கு நடந்தது என்ன என்பது பற்றி பார்ப்போம். கிமு 539 பெர்சிய அரசனாகிய கோரேஸ் ராஜா என்பவர் இந்த பாபிலோன் முழுவதையும் கொள்ளையிட்டு சென்று விட்டார். அதுபோக அதற்கு பின்னர் வந்த மகா அலெக்சாண்டரினால் இந்த பாபிலோன் ஒரு முறையும் அவருடைய 4 தளபதிகளின் ஆட்சியில் 6 முறை இந்த பாபிலோன் கொள்ளையிடப்பட்டது.
அதுவும் இந்த பாபிலோன் கொள்ளையடிக்கப்பட்ட ஒவ்வொரு முறையும் அனைவரும் முதலில் வந்து தாக்கியது இந்த கோயில்களைத்தான். காரணம் தங்கம். வரலாற்றில் கஜினி முகமது சோமநாதபுரத்து கோயில் மேல் படையெடுத்ததைப் போல ஒவ்வொரு முறையும் பாபிலோனை அரசர்கள் படையெடுத்து வரும்போது பாபிலோன் கோயிலுக்கு அவர்கள் சென்று அந்த சிலைகளை தரையில் போட்டு உடைத்து தங்கத்தை மட்டும் எடுத்து சென்று விட்டனர். இவை எல்லாமே வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வரலாற்றில் சொன்னதை பற்றி நமது பைபிள் என்ன சொல்கின்றது என்பது பற்றி பார்ப்போமா? ஏசாயா 21:9 வசனம், பாபிலோன் விழுந்தது, விழுந்தது, அதன் விக்கிரக தேவர்களை எல்லாம் தரையோடே மோதி உடைத்தார் என்று பிரதியுத்தரம் சொல்லுகின்றான். கர்த்தராகிய நான் பாபிலோனின் விக்கிரகங்களுக்கு விரோதமாய் விசாரிக்கும் நாட்கள் வரும் என்று ஏசாயா 51:52 வசனம் சொல்கின்றது. இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கிமு 710 உரைக்கப்பட்டவை. அதாவது nebuchadnezzar இந்த பாபிலோனை ஆட்சி செய்வதற்கு முன்பாகவே இந்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்துமே தேவனால் சொல்லப்பட்டுவிட்டது. ஆனால் எத்தனை வருடங்களுக்கு பின்பு இந்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்துமே சொன்னதைப் போலவே அச்சு பிசறாமல் நிறைவேறியிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இப்படியாக நமது பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடந்திருக்கின்றது என்பதற்கு இந்த பாபிலோனில் செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் சாட்சி கொடுக்கின்றது. இந்த மகா பாபிலோனை பற்றி, இதன் வரலாற்றையும் அங்கு நடந்த அகழ்வாராய்ச்சிகளையும் பற்றி ஒரே வீடியோவில் சொல்லி முடிப்பது கடினம். எனவே அடுத்த வாரம் இதன் தொடர்ச்சியாக பாபிலோனின் தொங்கு தோட்டம் பற்றி, பாபிலோனின் கோட்டை சுவர் பற்றி, இந்த பாபிலோனின் வீழ்ச்சி எப்படி நடந்தது என்பதை பற்றி அடுத்த வாரம் செவ்வாய் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த வேதாகம பட்டணங்கள் நகரங்கள் என்கின்ற தொடரில் முதல் 10 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.